ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. ஆனி மாதத்துல இத்தனை நாள் நீங்க வெள்ளிக்கிழமை பூஜை செய்திருந்தாலும் செய்யாவிட்டாலும் நாளைக்கு முக்கியமாக நிலைவாசலில் செய்யக்கூடிய முக்கியமான 3 விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அனைவரும் தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை செய்வது எப்படி தெளிவான விளக்கத்தோட செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வசதியான வாழ்க்கை வாழணும்னு எல்லோருக்கும் ஆசை இருக்கும். மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாள்னா அது வெள்ளிக்கிழமையில தாங்க. ஆனி மாதத்தின் வெள்ளிக்கிழமை ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. எப்படி மற்ற வெள்ளிக்கிழமைகள், அதாவது மற்ற மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள், ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமைகள் விசேஷமானதோ ஆனி மாதத்தின் வெள்ளிக்கிழமையும் ரொம்பவும் விசேஷமானது. நாளை ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தை வரவேற்கும் விதமாகவும் இந்த ஆனி மாதத்தில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணும். செய்தா மகாலட்சுமியின் வழிபாடு நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முக்கியமா பெண் தெய்வங்களை வழிபாடு செய்தோம்னா வீட்டுல சுபிக்ஷமாக ஐஸ்வர்யத்தோட வாழலாம். மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்தா ரொம்பவும் நல்லதுங்க. முறையாக அந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. நாளைக்கு விரதம் இருக்கிறவங்க தவறாமல் விரதம் இருங்க. இப்படி விரதம் இருந்தா செல்வ செழிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். நாளை 12/7/2024 ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. நாளைக்கு ஆனி திருமஞ்சனமும் கூட, அதாவது நடராஜருக்கு உகந்த ஒரு உன்னதமான ஒரு நாள். இந்த நாள்ல பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கும் நாளைக்கு மகாலட்சுமி பூஜை தவறாமல் பண்ணுங்க. செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமி, திருமாலின் துணைவியும் மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மங்களகரமான ஒரு நாள் மட்டும் இல்ல, மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வீட்டுல அதிகாலையில நீங்க வாசல்ல தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. இப்படி பச்சரிசி மாவால கோலம் போடும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி நாளைக்கு வாசலில் மாவிலை தோரணம் கட்டுங்க. வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்கிறவங்க வைபவ லக்ஷ்மி விரதம் அப்படின்னு பேரு. நீங்க வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்தீங்கன்னா அந்த விரதத்திற்கு வைபவ லக்ஷ்மி விரதம் அப்படின்னு பேரு. பெண் தெய்வங்களை நம்ம வணங்கும் பொழுது நல்ல பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த விரதத்தை நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். காலையில எழுந்து வாசல்ல கோலம் போட்டுட்டு மாவிலை எல்லாம் வைத்துருங்க. நிலைவாசல்ல முக்கியமாக 3 விஷயங்களை நீங்க செய்யணும். அது என்னென்ன அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நிலைவாசலில் முதலில் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. வாசலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வாசற்படியில வைங்க. ஏன்னா ஒரு வீட்டிற்கு நல்ல விஷயங்கள் வருவதும் நல்ல சக்திகள் உள்ள வருவதும் குலதெய்வத்தை உள்ள அழைப்பதும் அதே மாதிரி மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் நிலைவாசல் மிகவும் முக்கியமானது. மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாமே வைத்து நிலைவாசலை மங்களகரமா வச்சுக்கோங்க. நிலைவாசலில் பச்சரிசி மாவால உங்களுக்கு தெரிந்த கோலம் எதுவாக இருந்தாலும் போடுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா மகாலட்சுமியின் பாதத்தை நிலைவாசலில் வரையுங்க. அதாவது நீங்க மாவு பச்சரிசி மாவு நல்லா அரைத்து விட்டு அதுலேயும் நீங்க கோலம் போடலாம், இல்லைன்னா வெறும் மாவு எடுத்தும் கோலம் போடலாம். லக்ஷ்மி தேவியின் படம் வீட்டுல இருந்தா நல்ல பூஜை புனஸ்காரங்கள் முக்கியமா நம்ம பண்ணணும். மகாலட்சுமியின் பாதத்தை நிலைவாசல்ல நீங்க வரைந்து விட்டு வாசலுக்கு வாசனையான மல்லிகைப்பூ, செம்பருத்தி மலர், சிவப்பு நிற மலர்கள் ரொம்பவும் விசேஷம். வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யும் பொழுது தாமரை மலர், செந்தாமரை, வெண் தாமரை, மகாலட்சுமியின் அருளை கொடுக்கக்கூடிய இந்த மல்லிகைப்பூ, அதே மாதிரி சாமந்தி பூ, இதில் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால நீங்க நிலைவாசலிலும் அந்த பூவை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இரண்டே இரண்டு துளசியாவது லக்ஷ்மிக்கு வைத்து நீங்க படைக்கணும். வைபவ லக்ஷ்மி விரத பூஜையை இருந்தீங்கன்னா நீங்க அதிகாலையிலிருந்து பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருங்க. வயதானவர்கள் இருக்க வேண்டாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். நீங்க லக்ஷ்மியை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நிலைவாசலில் மகாலட்சுமியின் பாதம் போட்ட பிறகு என்ன பண்ணுங்க, 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 2 அகல் விளக்கு எடுத்து அதுல கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. கல்லுப்பு நிரப்பி வச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா நீங்க புள்ளிகள் இல்லாம எடுத்துக்கோங்க. புள்ளிகள் இல்லாம இருக்கின்ற எலுமிச்சை பழத்தை எடுத்து இரண்டாக நறுக்கிக்கோங்க. ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் தடவி அந்த 2 அகல் விளக்குக்கு மேல கல்லுப்பு கொட்டியிருக்கீங்கல்ல, அதை 2 பக்கமும் வச்சிருங்க. வச்சு நிலைவாசலுக்கு 2 பக்கமும் வெளிப்பக்கமாக, அதாவது வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று, வெளிப்பக்கமாக வச்சிருங்க. இப்படி நீங்க வைத்தாலே அது உங்களுக்கு வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை அது உள்ள இழுத்துக்கும். அதே மாதிரி இந்த எலுமிச்சப்பழம் வீட்டில் இருக்கின்ற இடத்தில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வாள். இப்படி மகாலட்சுமி தேவி வாசம் செய்யும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற பலன் இதன் மூலமாக கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தை நிலைவாசலில் இப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் அதிகம் கிடைக்கும்.
முக்கியமா இரண்டாவது விஷயம், இந்த எலுமிச்சை பழத்தை வைக்கணும். மூன்றாவது, உருளியில தண்ணீர் ஊற்றி வைங்க. உருளி எடுத்துட்டு அதுல தண்ணீர் ஊற்றி வாசனையான மலர்களை அதுல போடுங்க. மஞ்சள் குங்குமமும் சிறிதளவு கலந்து விடுங்க. பன்னீர் ரோஜா, சாமந்தி இது எது வேணாலும் நீங்க வைத்து வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஒன்று ஏத்துங்க. பால் பாயாசம் நாளைக்கு நெய்வேத்தியமா செய்து வைங்க. இது மகாலட்சுமிக்கு விருப்பமான ஒரு நெய்வேத்தியம். இதன் மூலமாக நமக்கு செல்வ வளம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில, இந்த ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில இந்த 3 விஷயங்களையும் தவறாமல் பண்ணணும். முக்கியமா நிலைவாசலில் 2 தீபமும் ஏற்றி வைங்க. மாலை நேரம் அப்படி இல்லைன்னா காலை நேரம் இந்த விஷயங்களை பண்ணணும். இதனுடன் சேர்த்து பூஜை அறையில குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவது, அதே மாதிரி மங்களகரமான பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுவது, இனிப்பு சுவை மிக்க பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுவது, இது எல்லாம் நீங்க செய்தாலே குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். எப்பொழுதுமே வீட்டுல வறுமை இருக்காது, கடன் தொல்லை இருக்காது, செல்வ செழிப்பு மேலோங்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதுல முயற்சி செய்து பாருங்க. நல்ல பலன் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. அனைவரும் நாளைக்கு தவறாமல் இந்த விஷயங்களை செய்து மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. ஸ்ரீம் பீஜ மந்திரத்தை நாளைக்கு சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஸ்ரீம்னு டைப் பண்ணுங்க கமெண்ட்ல. உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு, கிருஷ்ணா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.